நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டது, நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னம், mike sinnam ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி அதிகமாக பரவப்பட்டு வருது. எல்லா செய்தி ஊடகங்களும் நியூஸ் கார்டாக நாம் தமிழர் கட்சிக்கு mike sinnam, நாம் தமிழர் கட்சிக்கு mike sinnam கிடைச்சிச்சு, சீமானுக்கு mike sinnam கிடைச்சிச்சு அப்படின்னு பரப்பிட்டு இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு நம்ம பையில இருக்காங்கல்ல நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் சரியான சின்னத்தை தான் கொடுத்துருக்காங்க. மைக்கு எந்த ஒரு அரசியல் தலைவரும் மைக் இல்லாமல் வந்து பரப்புரையே செய்ய முடியாது. அப்போ எதிர்கட்சிக்காரனாக இருந்தால் கூட எங்களுடைய சின்னத்தை வச்சு தான்டா நீ வந்து பரப்புரை செய்ய முடியும். பாருங்க, இந்த மைக்கில் பேசி போயிட்டு இருக்காப்லையே, அவர் வேணா உதயசூரியன் ஓட்டு கேட்கலாம், ஆனால் அவர் எதை வச்சு ஓட்டு கேட்கிறாரு? மைக்கை வச்சு. அது எங்க சின்னமாச்சே, அதனால எல்லாரும் மைக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம கேட்கலாம்னு பல பேர் ஆர்வத்தோட இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஆனால் உறவுகளே, mike sinnam நமக்கு முழுமையாக ஒதுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி சரி என்று சொல்லிவிட்டதா என்று கேட்டீங்கன்னா அதான் இல்லை. தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம்னு அவங்க ஒதுக்கியிருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொண்டு சரி இதான் நம்ம சொல்லி பொது அறிவிப்பு செய்தால், அண்ணன் சீமான் அவர்கள் பொது அறிவிப்பு செய்தால் அதன் பிறகாக நீங்கள் எல்லாம் பரப்பலாம். அண்ணன் தான் செய்யவே இல்லையே, நீ பாட்ட பரப்பிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கேளுங்கய்யா, இன்ட்ரோ போடும், தொடர்ந்து பேசுவோங்கய்யா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம பசங்க வேகம் தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு வேகம்னு நான் எதிர்பார்க்கலங்க. ஓட்ட பந்தயத்தில் கூட 1 2 3 டப் அப்படின்னு அப்படிதான் ஓடுவாங்க. ஆனால் நம்ம பையில இருக்காங்க ஒன்னு நானே ஓடிட்டான். தேர்தல் ஆணையம் ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்கு அப்படின்னா அது தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கு, அவ்வளோதான். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளல, நம்ம மாற்று சின்னத்தை கேட்டிருக்கோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக மைக்கு சின்னம் வேணாம், வேற சில சின்னங்களை கேட்டிருக்கோம். அது பொதுலேயே வெளியிட்டாங்க. நான் சொல்றதுக்கு எனக்கு என்ன, படகு சின்னம், தீப்பெட்டி, இந்த மாதிரி ஆட்டோ, இது மாதிரி வேற ஏதாவது சின்னங்களை வந்து கொடுங்கன்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து இன்னும் சில சின்னங்கள் இருக்கு, அதை சொல்ல விரும்பல நான். அப்போ இந்த மாதிரி சில சின்னங்களை நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. mike sinnam வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்க சூழல்ல இந்த ஊடகங்கள்லாம் பரவு பார்த்தீங்களா செய்தி, அதை நம்பிக்கிட்டு நம்ம உறவுகள்லாம் எடுத்து அதிகமாக போயிடுறாங்க. அவங்கள சொல்லி தப்பு கிடையாது, அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆர்வ கோளாறுகள் தானே நம்ம பசங்க. சின்ன வந்துருச்சுடா ஊடகத்தில் போட்டானா அப்படின்னாலே பரப்புறாங்க. எங்க ஒரே ஒரு விஷயத்தை முதல்ல நல்லா கேளுங்க. அந்த பாரதிய பிரஜா கட்சி இருக்குல்லங்க, அந்த பாரதிய பிரஜா கட்சி விவசாய சின்னத்தை அவங்க கேட்கல, தேர்தல் ஆணையம் தூக்கி இந்த வச்சுக்க பற்றி கொடுத்துச்சு. நான் சொல்லாத, அந்த பாரதிய பிரஜா கட்சியினுடைய நிர்வாகிகளே வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்திருக்காங்க, அவங்க தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்க அப்படின்னு. அப்படி இருக்கப்ப அதே மாதிரி தான் இங்கே நமக்கு நம்ம mike sinnam கேட்கவே இல்லை, இந்த mike சின்னத்தை வச்சுக்கோங்கன்னு ஒதுக்குறாங்க. நீங்கள் எப்படி நாங்கள் ஒத்துக்கிறாம நீங்கள் பாட்டில் அறிவிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன தெரியுமா உங்களுக்கு ஆணவம் தேர்தல் ஆணையத்துக்கு? எங்கே போயிட போறீங்க? இந்த தேர்தல் ஆணையம் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை மேலே புகார் போட்டு நீங்கள் போயிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனீங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போய் என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலைல்ல, அவ்வளோதான், இன்னும் 20 நாள் இருக்குது, இந்த சின்னம் தான், இந்த பிடிச்சிக்கப்பா, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணினா அப்புறம் ரொம்ப இழுபறி ஆக்கி விட்டுருவோம்ப்பா அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் இந்த வேலையை செய்கிறார்களா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. நம்ம கேட்கவே இல்லை. நம்ம வேற சின்ன எப்படி நம்ம கொடுப்போம்ல, ஏதாவது ஒரு சின்ன நம்ம கேட்போம்ல, நீங்கள் பட்டியல் வச்சிருக்கீங்களா, அந்த பட்டியலிருந்து ஏதாவது ஒரு சின்னத்தை நாம் தமிழ் கட்சிக்காரங்க நாங்கள் எங்களுடைய தலைமை முடிவு பண்ணும்ல, நீங்களா தூக்கி ஒரு சின்னத்தை கொடுத்தீங்கன்னா அவன் லெட்டர் பேட் கட்சி ஒன்றும் இல்லாத கட்சி அவன் கொடுப்பீங்க, எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எப்போ மைக் சின்னம் நல்ல சின்னதான்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா? உறவுகளை நம்மகிட்ட நல்லா ஒன்று கேளுங்க. நம்மகிட்ட எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நம்ம கொண்டு போய் சேர்த்துருவோம். ஆனால் மக்களுக்கு எளிமையாக புரியும் நடையில் ஒரு சின்னமாக இருந்துச்சுன்னா, அது வந்து அன்றாட அவங்க பார்க்கக்கூடிய சின்னமாக இருந்துச்சுன்னா, பழகக்கூடிய ஒரு சின்னமாக இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து எளிமையாக போய் பரப்புரை செய்யும் போது எளிமையாக அவங்களோட பேசலாம், எளிமையாக வந்து ஒரு கருத்தை வந்து பரப்பலாம். எப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஆட்டோ சின்னம் நம்ம கேட்குறோம்னு வைங்களேன், ஆட்டோ சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னா ஆட்டோங்கிறது தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க. ஓட்டு போகிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஆட்டோங்கிறது தெரியாமல் இருக்க மாட்டாங்க, தானி அப்படிங்கிறது தெரியாமல் இருக்க மாட்டாங்க. அப்படின்னு இருக்கப்ப அன்றாட பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது, ஒரு வாகனமாக இருக்குது, அதை சின்னமாக வச்சா ஓட்டு போடுவாங்க. இப்போ நம்ம மைக்குன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், மைக்கிலே பல வகை இருக்குது. இந்த பேசிட்டு இருக்கேன்ல, இதுவும் மைக்கு தான், இதுவும் மைக்கு தான். மேடையில் பேசக்கூடியதுலேயே பல பல வகைகள் இருக்குது. அப்போ அதுலேயே பல குளறுபடிகள் ஏற்படும். மைக்கிட்டு இருக்கப்ப அதில் பல வடிவத்தில் வச்சுருப்பாங்க. அந்த இதில் அந்த பட்டியலில் வந்து அங்கே ஒரு மாதிரி அந்த அந்த காலத்து மைக் மாதிரி இருக்குது. பார்க்குறப்ப டிஸ்கோ பாட்டெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மைக்காக இருக்குது. அப்போ இந்த மாதிரி சில சிக்கல் இருக்குது, எதுவும் புரியாது. ஒருவேளை குழப்பத்தில் வேறு ஏதாவது சின்னத்தை போட்டு விட்டாங்கன்னா மைக்கு நினச்சிக்கிட்டு, அப்போ இந்த மாதிரி சிக்கலாம் இருக்குது. அப்புறம் எப்படி போய் பரப்புரை செய்வோம்? நாம் தமிழ் கட்சிக்காரங்க பரப்புரை செய்வது தெரியும், எப்படி செய்வாங்க? மைக்குன்னு சொல்லி பரப்புரை செஞ்சுட்டு இருப்பாங்களா? ஒளி வாங்கி சின்னத்தில் ஓட்டு போடுங்கம்பாங்க. என்னப்பா ஒளி வாங்கி சின்ன பாட்டி, ஒளி வாங்கி ஒளியா அப்படின்னா பாட்டி ஒளி வாங்கி, அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். என்ன சொல்றேன்னா, நமக்கு என்ன சின்னம் கொடுத்தாலும் பரவாயில்லை, எளிமையாக மக்களுக்கு போய் புரிகிற வகையில் இருக்கக்கூடிய சின்னமாக இருந்தால் நம்ம கொஞ்சம் இன்னும் சுலபமாக இருக்கும். ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்குது. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் மறுபடியும் வேறொரு சின்னத்தை கேட்டிருக்காங்க. பொறுமையாக இருப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், அண்ணன் சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அறிவிப்பார். நமக்கு விவசாய சின்னம் கிடையாதுங்க, அதை மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. விவசாய சின்னம் கிடையாது, மாற்று சின்னம் என்னவென்று அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பார். அது மைக்காக இருக்கலாம், வேற எந்த சின்னமாக இருக்கலாம். அண்ணன் அறிவிச்சாதான் அது அஃபிஷியல். நாம் தமிழ் கட்சியுடைய தலைமையில் வெப்சைட்ல இருந்து அந்த பக்கத்திலிருந்து வெளிவந்தாதான் அது அதிகாரப்பூர்வ சின்னம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒருவேளை அந்த மைக்கு நம்ம கிடைச்சா மைக்கு சின்னத்தை கொடுத்துறாங்க அப்படின்ற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் ஏதாவது சொல்லி பேச வேண்டியதான். உங்களுக்கு வழி பிறக்க வேண்டும் என்றால் இந்த ஒளி வாங்கி சின்னத்திற்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டா பைக்கே ஓட்டாத தலைவர் கூட இருப்பாங்க, ஆனால் மைக்கில் பேசாத தலைவர் இருக்க மாட்டாங்கன்னு பஞ்சா போட்டு நம்ம எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தலாம். சின்னம் பொருட்டல்ல, அது என்ன சின்னம் என்பதை அண்ணன் அறிவிப்பார். இப்போ நம்ம பாட்டில் அந்த ஒருவேளை அந்த மைக் இல்லைன்னா என்ன செய்யுது? அண்ணன் வேற ஒரு சின்னத்தை வந்து நம்ம அது தேர்ந்தெடுப்போம் சொல்லி வேற சின்னத்தை தேர்ந்தெடுத்துட்டா நம்ம பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இப்ப தொடர்ச்சியா எல்லா இடங்களையும் மைக்கு மைக்கு கொண்டு போய் சேர்த்துறோம். இன்னைக்கே அத்தனை பேர் பதிவு போட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் தப்பு சொல்லலை. உங்களுடைய இன உணர்வு, அந்த வேகம், எப்படியாவது போய் சின்னம் சேர்த்துருண்டா அப்படிங்கிற ஒரு துணிச்சலோட ஒரு உத்வேகத்தோட நீங்கள் செயல்படுறீங்கிறது நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் பதிவு போட்டீங்க, முடிஞ்ச அளவுக்கு அத்தனை பதிவுகளையும் நீக்கி விடுங்கள், நீக்கி விடுங்கள். மரம் இன்னொரு பதிவு போடுங்க. இந்த மாதிரி கேட்டிருக்கோம்.
மைக்கு சின்னம் வந்து எங்களுக்கு வேணாம்னு சொல்லியிருக்கோம், மறுபடியும் வேறு சின்னத்தை அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த பதிவு போடுங்க. மைக்கு சின்னத்தை, அந்த ஒளிவாங்கி சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் நமக்கு ஒதுக்குது. அந்த சின்னம் வேணாம், எங்களுக்கு வேற சின்னம் வேணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த சின்னம் வந்தவுடன் நாங்கள் வந்து அதை அறிவிப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் நாளைக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய நாம் தமிழ் கட்சியுடைய சின்னத்தை பொது வழியில் அறிவிப்பார். அது வரைக்கும் அனைவரும் அமைதியாக இருங்கள். நீங்களும் பதிவிடுங்க. இப்போ நான் எதுக்கு பதிவிட்டுருக்கேன்னா, நீங்களாம் பதிவிடுங்க. மைக்கு சின்னத்தை எங்கெல்லாம் பரப்பிருக்கீங்களோ, ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்களா, ஒரு பதிவு போட்டிருக்கீங்களா, அத்தனையும் நீக்குங்கள். நீங்கள் போட்ட பதிவு எல்லாருக்குமே சேர்ந்துடும். ஆனால் மறுபடியும் வந்து மைக்கு சின்னம் இல்லை வேற ஒரு சின்னம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா சிக்கலாக போயிடும், குழம்பிடுவாங்க. மைக்கு தானே சொன்னாப்புல அந்த தம்பி, மைக்கு தானே பதிவு போட்டிருந்தாங்க, அந்த ஒளி வாங்கி தானே போட்டிருந்தாங்க, இப்போ வேற ஏதாவது சின்னத்தை சொல்கிறாங்க அப்படின்னு குழம்பிடுவாங்க. மக்களுக்கு அந்த குழப்பத்தை நம்ம உருவாக்கிடக்கூடாது. எந்த ஒரு செய்தியையும் அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வ பக்கத்துலேருந்து அறிவிக்கும் வரைக்கும் நம்ம உறவுகள் அமைதியாக இருங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா, அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி விவசாய சின்னத்தை கொடுத்துருந்தாங்களா நாம் தமிழ் கட்சிக்கு. அப்போ வந்து அந்த விவசாய சின்ன போர்டெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பதாகையை வச்சுக்கிட்டு இதான் எங்கள் சின்னம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்படி அண்ணனே வந்து அறிவிக்கிற வரைக்கும் சும்மா இருங்கய்யா, சரிங்களா? நீ பாட்டில் இருந்தா பரப்பிவிட்டு நமக்கு எதுவும் பின்னாடி வாக்கி விட்டுறாதீங்க. உங்களுடைய ஆர்வம் புரிகிறது, மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய ஆர்வம் புரிகிறது. தயவு செய்து நீங்கள் எங்கெல்லாம் பதிவு போட்டுக்கலோ அத்தனை இடங்களையும் அந்த பதிவை நீக்குங்க. அண்ணன் அறிவிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லா இடத்துலையும் இப்போ பதிவு செய்வோம். தொடர்ச்சியாக இல்லை, தொடர்ச்சியாக அந்த பதிவு மட்டுமே போட்டுட்டு இருப்போம், அந்த சின்னத்தை மட்டுமே பரப்பிட்டு இருப்போம். அது வரைக்கும் நீங்கள் சின்னத்தை பரப்ப வேணாம். உங்களுக்கு புரியுதுங்களா? மைக் அப்படிங்கிற சின்னம் எளிய மக்களுக்கு வந்து அது புரியாது. நம்ம படித்தவர்களுக்கு, இளம் தலைமுறையினருக்கு வந்து புரியும், மைக்குனா புரியும், அவங்க பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கும் நம்ம அவங்களும் வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை பெற்றிருக்காங்க, அவங்களும் வாக்கு செலுத்துவாங்க. அப்படின்னு இருக்கப்ப அவங்களுக்கெல்லாம் புரிகிற ஒரு இதில் தான் ஒரு சின்னதை நம்ம கேட்டு வாங்கணும். ஏன்னா அவங்களும் ஓட்டு போடுறாங்கல்ல, இல்லைன்னா திமுக ஓட்டு அதிமுக கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ அவங்களையும் நம்ம வந்து அவங்களுக்கு புரிகிற வகையில் ஒரு சின்னமாக இருக்கணும். பாட்டி மைக்குக்கு போட்டிருக்கேன்னா என்ன பைக்கு சின்னமா, என் பேரை ஓட்டிட்டு போவானே அந்த பைக்கு சின்னமா அப்படின்னு, பைக்கே காணாமப்பா, எப்பா ஓட்டு பெட்டியில் போய் பார்த்தேன், நீ பைக்கு சொன்னீங்களப்பா, பைக்கு அந்த பைக்கே இல்லைப்பா, அதனால ரெட்டலைக்கு போட்டப்பா, அதனால சூரியனுக்கு போட்டப்பான்னு பாட்டி சொல்லிச்சுன்னா நம்ம போண்டியாயிருவோம். அதனால உறவுகளே தயவு செஞ்சு மறுபடியும் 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 சொல்கிறேன், மைக்கு சின்னத்தை அண்ணன் எந்த சின்னமாக வேணா இருக்கட்டும், இது வரைக்கும் நாம் தமிழ் கட்சியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக மைக் சின்னத்தை அறிவிக்கல, தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதனால நம்ம பொறுத்திருந்து அண்ணன் அறிவிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருப்போம். மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, திரும்ப திரும்ப சொன்னாதான் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா ஒரு தடவை ஒரு சின்னதுக்கே வச்சு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பலர் பேசுகிறாங்க. சரி, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் உறவுகளை. அடுத்தடுத்த அப்டேட் என்னங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.